கரிமுக தூ தூ.
வடிவா ஒழுங்கா பாடுற பாட்டை தூ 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 என்ற ஒன்றுல பொன்னிய தட்டி போட்டு பாட, இல்லாட்டி பாடி போட்டு தட்டு.
என்ன? அது எப்ப வரும் என்று தெரியாது. என்ன கொண்ட நீ கண்ட பாட்டு கண்ணமொழி அடிச்சு உடம்பு கட குழம்பு பல்லு மொழி பறந்து விட்டது. தூமணியே நாட்டுக்கு நல்ல மழையத்தா. அண்ணா போகுது அண்ணா.
போட்டு.
மேல போகுது அண்ணா.
இது மாதிரி பாட்டுண்டு வந்து கடவுளை பயப்படுத்தி வாதல் காண்றேன்.
நான் இங்கிலீஷ் பாட்டுல வர்றேன், உனக்கு தெரியாது.
ஓ, சரி.
1978க்கு பிறகு இங்கிலீஷ் மட்டும்.
சரி அண்ணே, இது ஒரு தேவாரமே.
பின்ன?
நான் பாடுறேன் பாரண்ண தேவாரம். அப்பா முருகா வேலா சண்முகா சரவணபவா.
ஆஹா. பாடலாம்.
பாட போறேனா?
பாடலாம்.
பக்தி இது தானையம்.
கந்தா கடம்பா காருண்ய வள்ளலே. நான் தான் அண்ணா, நான் தான்.
அதுதானே பார்த்தது, என்னடா இந்த பாட்டுல உதவும் கலந்து வந்திருக்கோம். தெய்வ பக்தி இது தானையம். பக்கத்தில் நிற்கும் பருவமங்கையில் பருவகடிலை கண் குளிர ரசிக்கும் பக்தி இது தானையம்.
அண்ணா, இது தேவாரமா இல்ல உளவாரமா?
எது அண்ணே?
இது.
இதோ.
பக்கத்தில் நிற்கும் பருவமங்கையின் பருவகளில கண்குளிர கண்டு ரசிக்கும் பக்தி. யார் எழுதின தேவாரம் அண்ணே?
இது கம்பேட்ட கமக்கட்டு எழுதுனது. ஏன் பிடிக்கலையே?
கம்பன் அப்படி எழுதினாலும் கம்பன் கமக்கட்டு இப்படி எழுதிச்சு.
பக்கத்தில் நிற்கும் பருவமங்கையில் பருவகளில கண் குளிர ரசிக்கும் பக்தி இது தானையம். உடல வெளியில் காட்டிடும் பாவையர் கடலை வாங்கும் காட்சியை கண் குளிர காணும் விடல பொடியள் கும்பலோ.
ஐயோ.
இந்த பாட்டுக்கு இந்த சிரிப்பு ஒரு பெரிய சவுண்டு வேற கிடக்கு. என்ன அண்ணே, உடல வெளியில் காட்டிடும் பாவையர் கடலை வாங்கும் காட்சியை கண் குளிர காணும் விடல பொடியள் கும்பலோ. காப்பு கடையங்கே?
அங்கே.
சீப்பு கடையங்கே?
அது உங்கே.
குளிர்பான பொட்டி எங்கே?
அது சுபாஷிலே.
ஐஸ்பழக்காரன் மணி அடித்ததும் அரோகரா என்று கூப்பி வணங்குவதும் உன்மேல் பக்தி கொண்டோ?
இல்லையே.
முருகா உனக்கு புத்தியுண்டோ?
ஆஹா, அதுவும் இல்ல.
பக்தி இது தானையம்.
உன்னான நாட்டுக்கு ஏற்ற இப்ப காலத்துக்கு ஏற்ற மாதிரி நவீன தேவாரம் அண்ணா, நவீன தேவாரம்.
அண்ணே, நவீனமண்டா என்னன்னு தெரியாமல் இந்த நாட்டில இப்ப நவீன தேவாரங்களும் வந்து நவீன உடுப்புகளும் வந்து நவீனமா எல்லாரும் நடக்க வந்து வாங்கிட்டுனா
தேவாரம் பின்ன நேரா நடந்தவங்க எல்லாம் அப்படியே காலை சிக்கு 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 சிக்குன்னு வளர்ச்சியில் நடக்கிறாங்க. அது நவீனம் தானே.
வேற என்ன?
அப்புறம் அப்புறம் அண்ணா என்ன உந்த தலையில செட்டியான பூவாஜன மணக்குது.
ஆஹா, நீ இழுப்பேன்னு தெரிஞ்சுதானே நான் காலம் புறத்துக்கும் பூ வச்சு நான் தலையில எடுத்து விடுறேன் உனக்கு. ஏதோ பூவை பற்றி தெரிஞ்ச மாதிரி சொன்னாரு.
நம்ம நாட்டுல மழை இல்லையான்னு ஒன்றும் இல்லைன்னா பூவே வருது இல்லை. உன்னிட்ட கொஞ்சம் பூ வேண்டலாம் வேண்டல நான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன்.
என்னட்ட வாங்க போறேன்? உனக்கு பூவை பற்றி தெரியுமா?
என்ன அது எனக்கு தெரியாம ஒரு விஷயம் இருக்கே பூவை பற்றி.
உனக்கு நல்லா தெரியுமா பூவை பற்றி?
ஓ பண்றேன்
ஓ மன்றன் எங்க நான் கேட்கிற பூ என்ன பூன்னு சொல்றியோ?
கேட்டுப்ப
கேட்டுப்பே கேட்டோம். அண்ணன் நீ சொல்ல மாட்டேன். நான் கேட்கிற பூ என்ன பூன்னு சொல்ல ஒவ்வொண்டா கேட்பணும், ஒவ்வொண்டா சொல்ல வேணும்.
ஓப்பன் தான் சொல்றேன்.
ஒவ்வொண்டா சொல்லுவேன். சரி அண்ணே, பூ பூவாய் பூத்திருக்கேன் நம்ம நாட்டின் ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
கொழுப்பு
வெள்ளத்து புறம் உனக்கு. பூவில சிறந்த பூ கொழுப்பு. பூவில சிறந்த பூ கொழுப்பு. உனக்கு அந்த கொழுப்பு புத்தி உன்னை விட்டு போவாது.
என்ன
அண்ணே கொழுப்பு இல்லையா அண்ணே?
பின்ன
பூ பூவாய் பூத்திருக்கு நம்ம நாட்டில் ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ பப்பு.
எனக்கு தெரியாம போச்சேன். அது பொல்லாத பூ தான் அந்த பப்பு. இந்த கண்ட பாட்டுக்கு ரோட்டுல படிக்காம திரிஞ்சு ரோட்ல ஷர்ட்டை விடுற பூ அது பப்பு. அது பொல்லாத பூ தான். என்ன
உனக்கு இது கூட விளங்குது. என்ன ஒரு பூ இருக்கு அண்ணே, என்ன தெரியுமே?
என்ன
பூ பூவாய் பூத்திருக்கேன் நம்ம நாட்டின் ஆயிரம் பூ, காலையில மலர்ந்த பூ என்ன பூ?
தெரியாது? காலையில மிதந்த பூ கந்த பூ.
காலையில மலர்ந்த பூ கந்த பூ.
கந்த பூ.
உன்னட்ட நான் கேட்டேன் பேர், அது எந்த பூ? உன்னானே எந்த தப்பு? காலையில மலர்ந்தது கந்த பூ. வடிவா சொல்லி போட்ட. எனக்கு வார விஜனுக்கு அண்ணே கந்த பூ என்ன?
பின்ன
பூ பூவாய் பூத்திருக்கே நம்ம நாட்டின் ஆயிரம் பூ, காலையில மலர்ந்த பூ அலுப்பு.
அந்த பாத்து பொல்லாத பூத்தான். அந்த பொடியங்கள் படிக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லி தேங்காய் என்ற காய்களை தேடி கொண்டு போய் கண்ட இங்கிலீஷ் படங்களை பார்த்துட்டு படுத்துட்டு பிடிக்கணும் போய் கலுப்பா தானே உழம்புவாங்க. அது பொல்லாத பூத்தானே.
இங்கிலீஷ் படம் பார்த்தா அலுப்பு என்ன?
சரியான அலுப்பு வரும். என்ன
அண்ணே என்ன ஒரு பூ இருக்கு அண்ணே, என்ன தெரியும் என்ன? பூ பூவாய் பூத்திருக்கே நம்ம நாட்டின் ஆயிரம் பூ, மாலையில மலர்ந்த பூ என்ன பூ?
மாலையில மலர்ந்த பூ மத்தாப்பு.
மாலையில மலர்ந்த பூ தைப்பொங்கலும் கிட்ட கிட்ட உனக்கு அந்த மத்தாப்புன்ற ஞாபகம் வருது.
மத்தாப்பு.
என்ன
இல்ல ரேடியோல ஓயாம சொல்லி கொண்டிருப்பாங்க மத்தாப்பு அது ஒரு பூத்தானே நான் நினைச்சேன்.
அது ரேடியோ பூ. இந்த பூ வந்து என் மாலையில மலர்ந்த பூ என்ன பூ தெரியுமே அண்ணன்? வடிவா கவனிச்சு பாரு.
சொல்லுண்ண.
ஒரு சம்பியும் மூச்சு விடக்கூடாது. அடிக்கு பல்லு கில்லெல்லாம் உடைக்கி போடுவோம்னா எங்களோட குடும்பத்துக்கு கொண்டு வந்தா நான் தான் 10,000 ரூபாய் செலவழிப்பேன்.
இது என்ன இது?
எந்த அப்பனு தெரியுமா, ஆசையை தெரியுமா, என்ற குலம் என்ன, கோத்திரம் என்ன, நீட்டு என்ன, முடக்கு என்ன, சந்தி என்ன, வளைவு என்ன, வாய்க்கால் என்ன, பள்ளம் என்ன, குட்டி என்ன, காணி என்ன, மதம் என்ன, போக்கு என்ன, விரதம்.
இவ்வளவு நீளமா?
அண்ணே பூ பூவாய் பூத்திருக்கு நம்ம நாட்டின் ஆயிரம் பூ, மாலையில மலர்ந்த பூ மப்பு.
எனக்கு தெரியாத அது மப்பு ஒரு பொல்லாத புத்தானே. ரெண்டா பொடி எங்கள் படிக்கிறோம்னு சொல்லி போட்டோன்னே இந்த கீரிமலை போய் நல்லா குளிச்சு குளி விட்டு வந்து மெல்லிய ஒரு பழம் தேக்கரண்டி மாதிரி கொஞ்சம் மண்டி நாக்கில் தடவைனா அது மப்பு தான், அது பொல்லாத புத்தான்.
அட நீ நல்லா கண்டுபிடிச்சிட்ட என்ன அண்ணன் என்ன உண்டு என்ன ஒரு பூ அண்ணன்?
என்ன கடை கடையா விற்கிறாங்க. என்னது என்னது?
மானங்காக்கும் மங்கையிடம் மைனர் மச்சான் சேட்ட விட்டால் காரிகை கலட்டும் பூ என்ன பூ?
காரிய கலெக்டரப்பும் காரிய கலெக்டரப்பும் காரிய கலெக்டர்
என்ன காரியம் கலட்டுற பூ கலட்டுற பூ என்ன
என்ன காரிய கலெக்டரப்பு என்னென்ன?
தெரியாது என்ன அண்ணன்? மானங்கார்க்கும் மங்கையிடம் மைனர் மச்சான் சேட்ட விட்டால் காரிகை கலட்டும் பூ செருப்பு.
ஓ மண்ண நீ சொல்றா சரிதானே. செருப்பா ஒரு படம் பார்க்க விடுறாங்க இல்லை என்ன? காலு கீழால கை காலை ஓட்டி சுரண்டு சுரண்டு சொல்றாங்க. பஸ்ஸில் ஒரு பொம்பளை விடுறாங்க இல்லை, கீழால காலை சுரண்டு சுரண்டு சுரண்டி அந்த பொம்பளை கீழத்துல பிள்ளைங்களிச்சு போடுறாங்க.
அதுதான் இப்ப நாகரிகம் முத்தி போய் கீழே தலப்பு இப்ப எல்லாம் வந்து தலப்பு இது போர்டர் இல்லாம அடிச்சு வெறும் புடேன் சாரியா காட்டுதுகள்.
கட்ட என்னது
அண்ணே என்ன உண்டு? கட்டுக்காவல் இல்லாமல் கண்டபடி ஊர் சுற்றும் கன்னியர்க்கில்லாத பூ என்ன பூ?
தேங்காய் பூ?
தேங்காய் பூ. வீட்டுக்கு போனா உனக்கு மூக்கால் கூட்டாளியா கிடக்கு, அதுல பார்த்தோம் நிற்கிறான்.
நீ கோமலாம் சொல்லு.
அண்ணே கட்டுக்காவல் இல்லாமல் கண்டபடி ஊர் சுற்றும் கன்னியர்க்கில்லாத பூ கற்பு.
கற்பு மடையா மடையா கட் பண்றது எங்க இருக்கு? அது கற்பூரம். கற்பூரம்.
கற்பூரம்
காணத்து என்ன பூ என்ன தானம் பண்ணா கற்பூரம். காணத்து என்ன பூ என்ன தானம் பண்ண
எழுதமன்னா
தானம் பண்ணா கற்பூரம். காணத்து என்ன பூ என்ன எழுதி போட்டு அவன் செத்து போனான் காண. அது கற்பூரம், கற்ப அல்ல.
அண்ணே இப்படி இப்படியே நாங்களும் ஒன்னே சொல்லி கொண்டிருந்தா எல்லாரும் உங்களை வீர ரெண்டா சொல்லுவேன். நாம் அண்ணே சொன்னா போல இப்ப ஒரு வேலி ஒன்று இருக்கு எங்களுக்கு.
என்னது?
நான் இருக்கா உடுப்புட்டி உடியார் விட்டா போகணும்னு சொன்னேன் நான்.
எனக்கு ஒரு சிறப்புட்டி சின்னாச்சி உள்ளூர் அலுவல் இருக்காங்க.
அதுக்கிடையில என்ன பெரிய வேலி ஒன்று கிடக்கண்ணே.
என்ன
பெரிய வேலி ஒன்று கிடக்கண்ணே எனக்கு.
எனக்கு தெரியும் எங்க போறேன்னு, எங்க போறேன்னு எனக்கு தெரியுது. சிங்கிளியர் ரெக்கார்டிங் ஸ்டுடியோ போக போறேன்.
உனக்கு நான் என்ன சொன்னாலும் உனக்கு டக் டக்குன்னு உனக்கு விளங்கி போதே இல்லை.
உனக்கு அங்கதானே அடிக்கடி இருக்குமா?
அண்ணே அங்க போறதண்ணே மிச்சம் கவனமா போகணும் கண்டியோ. உலகம் முழுக்க இப்படி ரெக்கார்டிங் பார்கள் எல்லாம் இருக்குது. அங்க போய்க்குள்ள நல்ல முறையா போகணும் கண்டு போய் கேட்கிற பாட்டு என்ன பாட்டுன்னாலும் டக் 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 டக்குன்னு பதிவு செய்திருவேன். ஓ
எனக்கும் பார்க்க கொண்டு ஒரு ஆசையா இருக்குன்னு ஒரு நாளை கூட்டிக் கொண்டு போறேன் அங்க.
அண்ணே போகலாம் சரி, மிச்சம் கவனமா நீ என்னோட விரவணும்.
அப்படின்னு
ஏன் சொல்லுவாங்க யாழ்ப்பாணம் இப்ப பொல்லாத இடம் அண்ணே. ஐயோ அது ஏன் கேக்குற அண்ணே? அண்ணே நம்ம நாடு நல்லதென்று எண்ணாதீங்கோ, இங்கே நாகரிகம் இருக்கென்றும் போகாதீங்கோ.
அது என்ன அப்படி?
நம்ம நாடு நல்லதென்று எண்ணாதீங்கோ, அங்கே நாகரிகம் இருக்கென்றும் போகாதீங்கோ. வார போற பெண்கள் எல்லாம் பஸ்ஸுக்காக காத்து நின்றால் வம்பு கேலி பண்ணும் இடம் நம்ம நாடு. நான் கூட வரணும்.
என்ன?
வார போற பெண்கள் எல்லாம் பஸ்ஸுக்காக காத்து.